நெகேமியா இப்படியாக வம்ச அட்டவணையை பார்க்கிறதிலே ஒரு ஆவிக்குரிய சத்தியமும் இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், நெகேமியா ஏழு அறுபதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அங்கே தங்களை யூதர் என்று சொல்லியும் அவர்கள் தங்களுடைய பூர்வோத்தரத்தை சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள் அங்கே அநேகர் இருப்பதை அந்த நெகேமியா ஏழு அறுபதுலேருந்து நம்ம பார்க்கின்றோம். அந்த ஏழு அறுபதுல நிதனீமியர் என்ற ஒரு வார்த்தை வருகின்றது. நிதனீமியர் என்பவர்கள் நாம் யோசுவா ஒன்பதாவது அதிகாரத்திலே பார்க்கிறபடி தந்திரமாக இஸ்ரவேலரோடு சமாதான உடன்படிக்கை கிபியோனின் குடிகள். அங்கே யோசுவா ஒன்பது இருபத்தி மூன்றில் நம்ம பார்க்கின்றோம். இப்போதும் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், என் தேவனுடைய ஆலயத்திற்கு விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரர்களாய் இருப்பீர்கள், இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது என்று அங்கே யோசுவா நியமிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக அந்த ஆலயத்தினுடைய பணிவிடை வேலைகளிலே அவர்கள் லேவியர்களுக்கு உதவி செய்கிற வேலையாட்களாக நியமிக்கப்பட்டவர்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லேவியர்கள் தங்களுக்கு வசதியாக காலப்போக்கிலே அவர்களை பலி செலுத்துவதற்கும் மற்ற ஆசாரிய ஊழியங்கள் காரியங்களிலேயும் அவர்களை அனுமதிக்கிறதுனால இந்த மக்கள், இந்த நிதனீமியவர் உண்மையிலேயே அவர்கள் கிபியோனியர், இஸ்ரவேலர் கிடையாது. எனவே அவர்கள் இப்படியாக தந்திரமாக தங்களை யூதர்கள் என்று காண்பித்து கொண்டவர்கள். இப்பொழுது நெகேமியா அப்படிப்பட்டவர்களை தனியாக பிரிக்கிறார். எனவே அவர்கள் பரிசுத்தமானதிலே புசிக்கத்தகாது என்று சொல்லி நெகேமியா ஏழு அறுபத்தி ஐந்தில் அங்கே திர்ஷாதா நெகேமியா நியமிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். திர்ஷாதா என்பதை ஆங்கிலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது கவர்னர். எனவே அது நெகேமியாவுக்கு வேறு ஒரு பெயர் பெயர் கிடையாது. அது திர்ஷாதா என்பது கவர்னர் அல்லது அது ஒரு தலைப்பு பெயராக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக உண்மையான யூதர்களையும் மற்றவர்களையும் அங்கே நெகேமியா இதன் மூலம் பிரித்து வைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவும் செம்மறியாடுகளாக நீதிமான்களையும் வெள்ளாடுகளாக சபிக்கப்பட்டவர்களையும் வலது இடது பக்கத்திலே நிறுத்து அவரவர்களுக்குரிய பலனை கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக நெகேமியா யூதர்களையும் யூதர் அல்லாதவர்களையும் பிரிப்பது இந்த இயேசு கிறிஸ்து நீதிமான்களையும் சபிக்கப்பட்டவர்களையும் பிரித்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற நித்திய நன்மையையும் நித்திய அக்கினியையும் அடையாளப்படுத்துகிறதாக இருக்கின்றது.